அல்லு அர்ஜுனுடைய படம் மிகப்பெரிய ஒரு மாபெரும் வெற்றியா Pushpa two வந்துட்டு இருக்கு. சோ பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லும்போது இது வரைக்கும் இங்க வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த மாதிரி ஒரு சூப்பரான பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் சொல்லி அப்படின்ற அளவுக்கு ஒரு நல்ல பேரும் அவருக்கு இருந்தது. வீக்கெண்ட்ல ரிலீஸ் ஆயிட்டு ஒரு நாலு நாள்லயே கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி எட்நூறு கோடி வரைக்கும் அந்த கலெக்ஷன் பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரியும் இருந்துச்சு இல்லையா? சோ இவர் வந்து ஒரு நல்ல உச்சத்துல ஒரு நல்ல பேருல புகழ்ல அப்படியே ஒரு ஃபார்ம் லைன்ல வந்துட்டே இருக்கும்போது சடனா ஃபர்ஸ்ட் டே ஷோக்காக Pushpa two ரிலீஸ் ஆன, அதுவும் வந்து ரொம்பவே வந்து ஸ்பெஷலான ஒரு தேட்டர், நிறைய மக்கள்கள் கூடுற இடத்துல இவர் போயிருக்காரு. ஸோ போயிட்டு அங்க கூட்ட நெரிசல்கள், ரசிகர்கள், ரசிகைகள் அப்படின்னு பல பேர் கூடின காரணத்தினால ஒருத்தவங்க உயிரிழந்திருக்காங்க. ஸோ அந்த இஷ்யூல புஷ்பா டூல நீங்க ஏன் வந்தீங்க, ஏன் தேட்டருக்கு வந்தீங்க, எங்ககிட்ட பெர்மிஷன் வாங்குனீங்களா அப்படின்னு பல விஷயங்களை ரேவந்த் ரெட்டி, அதாவது அங்க இருக்கிற சிஎம், தெலுங்கானா சிஎம் வச்சு அவரை செஞ்சு அவரை ஜெயில தூக்கி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட் ஃபுல்லா அந்த ஸ்டேல தான் இருந்தாப்ல. ஏன்னா அடுத்த நாள் வந்துட்டு இடைக்கால ஜாமீன் வாங்கிட்டு அங்கிருந்து வந்துட்டாரு. சோ இது ரொம்ப தப்பு, இதை வாங்கியிருக்கவே கூடாது, இடைக்கால ஜாமீன் மறுக்கப்படுது, இதுக்கான விஷயங்கள் இதுக்கான பிரச்சனைகளை கன்ஃபார்மா வந்துட்டு உச்சநீதிமன்றத்துல நாங்க மனு தாக்கல் பண்ண போறோம் அப்படின்னு போலீசார் சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னு சொன்ன இல்லையா, அந்த பெண்ணுடைய எட்டு வயசுனுடைய மகன், ஓகேவா, அவருக்கு வந்துட்டு அம்மா இறந்த துக்கம் தாங்காமலோ ஏதோ ஒரு சில விஷயம்னால அவருக்கு ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல அவரும் ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆயிருக்காரு. ஸோ இந்த காரணத்தினால அவங்களுடைய மன அழுத்தமும் அந்த ப்ரெஷரும் எல்லார்கிட்டயும் இருக்கு. இதுக்கு காரணம் Allu Arjun தான் அப்படின்ற மாதிரி திரும்பவும் அவரை நோக்கி இன்னொரு பிரச்சனையும் வந்துட்டு இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே அவரை டேக்கிள் பண்ணுவாரான்னு கேட்டா ஷுவரா அவரால் முடியும். ஏன்னா சொல்றதுக்கு நான் சொல்லலாமான்னு தெரியல. சோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி இருக்கும் போது அவர் பண்ண விஷயங்களை நிறைய பேர் விமர்சனம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஒரு ஸ்பெஷலான எல்லாருமே வந்து பார்த்து வியந்து போற அளவுக்கான ஒரு பர்சனாலிட்டி இருக்கிற நீங்க ஏன் பெர்மிஷன் இல்லாம அந்த மாதிரி ஒரு பொது வெளிக்கு போனீங்க அப்படின்றது தான் எல்லாராலையும் கேட்கப்படுற ஒரு கேள்வி. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க, நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. மேலும் பல பதிவுகள் தெரிஞ்சுக்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.